Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த நம்ம பருப்பு வகைகளில் எத்தனை தினசு இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக பண்ணுற டிஷ்ஷஸ் என்ன வரலான்னு பார்க்கலாம். இப்போ எங்கள் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா எல்லா பருப்பும் இங்கே தான் இருக்குது. அதில் துவரம் பருப்பு ஃபஸ்ட்டு. துவரம் பருப்பில் மூணு வித தினசு பண்ணலாம், ஒரு எவ்ரிடே குக்கிங்லேயே இன்க்ளூட் பண்ணுற மாதிரி. அதில் ஒன்று வந்து பருப்பு தொகையல். ஸோ பருப்பு தொகையல் வந்து ஒரு சட்னி மாதிரி, ஆனால் திக்காக இருக்கும். இதுக்கு வேண்டிய பொருட்கள் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம், துவரம் பருப்பு நான் ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து மிளகா வத்தல் நாலு, புளி இந்த அளவு, அப்புறம் வந்து தேங்காய், கடுகு, ஒரு பிட் பெருங்காயம். உங்களுக்கு பொடி போடணுன்னா போடலாம், இல்லைன்னா பிட் ஆஃப் பெருங்காயமும் போடலாம். இது ஒரு டிஷ். இன்னொன்று வந்து பருப்பு உசிலி. இதே பருப்பு துவரம் பருப்பை வந்து ஊற வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதோட மிளகா வத்தல், பெருங்காயம் வச்சு அரைச்சி தேங்காயை கடைசியில் ஆட் பண்ணோம். இதை வந்து உசிலி மாதிரி பண்ணோம். உசிலிங்கிறது வந்து ஸ்கிராம்பிளிங். எப்படி இப்படி எண்ணெயை விட்டு கலக்கிண்டே இருந்தால் அது ஸ்கிராம்பிள் ஆகிடும். அந்த ஸ்கிராம்பிள் தான் உசிலி. இதை வந்து நம்ம பீன்ஸ் அந்த மாதிரி இல்லைன்னா கேப்சிகம் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸில் ஆட் பண்ணால் ஆடட் ப்ரோட்டீன். துவர்தாலில் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸில் twenty two grams of protein இருக்குது. இது நம்ம எவ்ரிடே குக்கிங்கில் யூஸ் பண்ணது தான். தேர்ட் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி நம்ம சாம்பார் ரசத்தில் ஆட் பண்ணது. ஸோ மூணு வகைகள் பண்ணலாம் ஒரே பருப்பில். இப்போ வந்து நல்லெண்ணெய் கொஞ்சமாக விட்டுண்டு அதில் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிக்கணும்னு கூட இல்லை, because அதை சேர்த்து அரைக்க போகிறோம். அப்புறம் பருப்பு. இந்த பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனப்புறம் நம்ம வந்து மிளகா வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லோ ஃபயர்லேயும் வேண்டாம், ஹைலேயும் வேண்டாம், மீடியமில் வைக்கணும். இப்போ இங்கே வந்து நான் இந்த பருப்பூசிக்கு பீன்ஸ் பாயில் பண்ண போகிறேன். இந்த பீன்ஸு கேரட் எல்லாம் பண்ணத நிறைய பேர் வந்து முதலே எண்ணெயை கடாயில் விட்டு தாளித்து பீன்ஸ் ஆட் பண்ணி வதக்குவா. அது வந்து not a very good habit. ஏன்னா அந்த பீன்ஸ் வந்து வாட்டரில் பாயில் பண்ணால் தான் மேக்ஸிமம் பெனிஃபிட் நமக்கு நியூட்ரிஷனில் கிடைக்கும். எண்ணெயை விட்டு வதக்கினா பீன்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மைல்டு வெஜிடபிள். அது வந்து இந்த பொட்டேட்டோ எல்லாம் மாதிரி எண்ணெயை அப்சார்ப் பண்ணாது, மேலாக எண்ணெய் நிற்கும். ஸோ அதுக்கு பதிலாக வாட்டர் பாயிலிங் ரொம்ப முக்கியமான விஷயம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த கேரட் அண்ட் பீன்ஸை இதில் பாயில் பண்ணோம். இங்கே வந்து ரசம் கொதிச்சுருக்கு அந்த பருப்பை விடுறதுக்கு. ஸோ மூணும் சைமல்டேனியஸாக போயிட்டுருக்கு. இப்போ இந்த பருப்பை வந்து கொஞ்சம் நல்லா வறுக்கணும். ரொம்ப கரியப்படாது, பட் ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனாக.
நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் கூட போதும். இந்த தொகையல் பண்ணினேன்னா நீங்கள் வந்து ரசம் இல்லைன்னா வந்து கூட்டு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸோட காம்பினேஷனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து துவரம் பருப்பு ரொம்ப கேஸ் ஃபார்மிங், ஃப்ளாட்டுலன்ஸ் வரும் அந்த மாதிரி சொல்லுவான். பட் இதோட வந்து பெருங்காயம் புளி எல்லாம் சேர்த்துண்டா எல்லாம் மைல்ட் ஆகிடும் அண்ட் அதை வந்து ஒரு மாதிரி ஸ்டெபிலைஸ் பண்ணும். So right combination of ingredients ரொம்ப முக்கியம். அதுக்காக பருப்பை அவாய்ட் பண்ண முடியாது. வெஜிடேரியன் டயட்டில் பருப்பு, லென்டில்ஸ் ரொம்ப முக்கியம். அதுவும் சில்ட்ரனுக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே பழக்கினா அந்த டேஸ்ட் டெவலப் ஆகிடும். ஸோ இப்போ ஒரு மாதிரி ஒரு கோல்டன் கலர் ஆயிருக்கு. இப்போ மிளகா வத்தலும் புளியும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து கடைசியில் தான் போட்டு அரைக்க போகிறோம். இதில் வந்து இப்போ நான் ஒரு பிட்டு பெருங்காயமும் போட்டுக்கிறேன். நீங்கள் பொடி போடுறது இருந்தாலும் போடலாம். இந்த கடுகு ஏன் ஆட் பண்ணுறோன்னா, கடுகு வந்து ஒரு மாதிரி ஒரு நட்டி ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த தொகையலுக்கு. அண்டு கடைசியில் தேங்காய் ஆட் பண்ணது அந்த ஃப்ரெஷ் கோகனட் அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான ஒரு நல்ல டிஷ் துவரம் பருப்பில். இப்போ இது வறுத்தது போகிறோம். இது ஆறின அப்புறம் அரைச்சப்புறம் காட்டுறேன் நான். இது வந்து பருப்பு தொகையலுக்கு கோல்டன் ப்ரௌனாக வறுத்து வச்சிருக்கு. நல்லா ஆறின அப்புறம் அரைக்கணும். ஸோ அது கூல் ஆகட்டும். அதுக்குள்ளே இந்த பருப்பு உசிலிக்கு வேக ஊற வச்சுருக்கோமே அந்த பருப்பு தண்ணியை எடுத்துடணும். தண்ணியை எடுத்துட்டு வெறும் பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம், தேங்காய் வந்து கடைசியில் போட்டுக்கலாம். உப்பு போட்டு இதை வந்து இந்த சின்ன மிக்சியில் நான் யூஸ் பண்ணுறேன். கொர கொரன்னு ரஃப்பாக அரைக்கணும். நான் தான் அது வந்து நம்ம உசிலிக்கத்த நல்லா ஒரு மாதிரி பொறி பொறியாக வரும். அரைச்சி விட்டு காட்டுறேன் நான். இப்போ வந்து இந்த உசிலிக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன்னா, உங்களுக்கு வேணும்னா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் கொஞ்சோண்டு கடுகு, அண்ட் இது வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இதில் ஒரு ஸ்டெப் வந்து நான் மிஸ் பண்ணியிருக்கேன். என்னன்னா வேணும்னே தான் இதை நிறைய பேர் இதை உருட்டி ஸ்டீம் பண்ணிவிட்டு அப்புறம் உசிலிப்பா. பட் நான் வந்து அரைச்சத்தை டைரெக்டாக ஸ்க்ராம்பிள் பண்ணுவேன் எண்ணெயை விட்டு. ஸோ கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். அண்ட் இந்த அரைச்ச விழுத இதில் நேராக போட்டு எண்ணெயில் வதக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இது வந்து வேகுமா, இது வந்து ஆவியில் வச்சு எடுத்து விட்டு தான் ஸ்க்ராம்பிள் பண்ணணும், இல்லைன்னா வேகாதுன்னு. அந்த மாதிரி கிடையாது. கொஞ்சம் எண்ணெயை விட்டு பொறுமையாக வதக்கினா நல்லா ஸ்க்ராம்பிள் ஆகிடும். கொஞ்சம் டைம் ஜாஸ்தி ஆகும். பட் எல்லாம் ஒன்று தான். நீங்கள் ஸ்டீம் பண்ணுற டைமில் நீங்கள் இதுலேயே வச்சு கொஞ்சம் வதக்கிறது ஒரு கொஞ்சம் கூட டேஸ்டியாக இருக்கிற மாதிரி எங்கள் ஆற்றுல பண்ணுற மாதிரி நான் பண்ணுறேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா ஸ்க்ராம்பிள் ஆகட்டும். லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. ஸ்க்ராம்பிள் ஆகிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம நல்லெண்ணெயை விட்டு உசிலி பண்ணது இந்த மாதிரி இருக்குது. இப்போது நல்லா உசிலி ஆயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பீன்ஸை போட்டுக்கலாம். பீன்ஸ் அண்ட் கேரட் நல்லா சேர்த்து கலந்துட்டு இந்த பீன்ஸு பருப்பு எல்லாம் சேர்த்து கலந்த அப்புறம் லாஸ்டில் ஃப்ரெஷ் கோகனட் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ஃப்ரெஷ் கோகனட் சேர்த்தப்புறம் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டிஷ். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடலாம் கேஸை, இறக்கி விடலாம் கடாயை. இப்போ இது நல்லா ஆறியாச்சு. நம்ம தொகையலோட பொருள்கள்லாம் ஆறியாச்சு. இப்போ குட்டி மிக்சியில் போட்டு அரைச்சி விட்டு ஃபைனல் ரிசல்ட் காட்டுறேன்.
ஸோ இந்த தொகையலும் இந்த மாதிரி கட்டியாக அரைச்சாச்சு. ரொம்ப தண்ணி விடாதக்கு இந்த மாதிரி கட்டியாக இருக்கும் பருப்பு தொகையல். பருப்பு உசிலி போட்ட பீன்ஸ் அண்ட் கேரட், சுட சுட சாதம். இது வந்து வாங்கி பாத், எங்கள் வீட்லேயே தயார் பண்ண பொடியை வச்சு வாங்கி பாத், சூடாக ரசம். அந்த பருப்பையும் வேக வச்சதை கரைச்சி ஊற்றியாச்சு. தயிர் இருக்குது. ஸோ இதுதான் எங்கள் லஞ்ச் இன்னைக்கு. அண்ட் ஒரு பருப்பில் மூணு வகைகள் பண்ணலாம். இன்னும் ரெண்டு மூணு இருக்குது, பட் நான் இன்னைக்கு ஜஸ்ட் மூணு காட்டினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க. Thank you.